தண்ணி தண்ணி இதில் வந்து அப்படியே கெட்டியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும், சூப் மாதிரி தான் இருக்கணும். ஊற்றி சாப்பிட்றதுக்கு நிறையா ஊற்றி சாப்பிடலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் காரம் கம்மியாக போட்டால் நல்லாயிருக்கும் சொன்னேன். புளி சேர்க்காத குழம்புங்கனால இது ஒரு டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த சோம்போட ஸ்மெல்லு எல்லாம் சேர்ந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மீன்லாம் போட்டாச்சா உப்பு உரப்பு என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு பார்க்கலாம். இது குடிக்கும்போது இந்த கவுல் கவுச்ச ஸ்மெல் வரவே வராது, அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா தக்காளி போட்டிருக்கோம், சோம்போட ஃப்ளேவர் எல்லாம் சேர்ந்து நல்லெண்ணெய் எல்லாம் சேர்ந்து அந்த மீனோட கவுல் ஸ்மெல்லையும் எடுத்துரும். நெத்திலி மீன் வந்து மோஸ்ட்லி வந்து நமக்கு வந்து கவுச்ச வாடை ரொம்ப இருக்காது மற்ற மீன் மாதிரி. இங்கே கேரளாவில் இவ்வளோ மீன் சேர்த்து நூறுரூபா தான் இன்றைக்கி. இது வந்து சங்குமுகம் பீச்சில் வாங்கினது. மூடி போட்டு வைக்கும்போது சீக்கிரமாக வந்துடும். சூடான நெத்திலி சூப் ரெடி ஆயிடுச்சு. Netholi fish soup, Netholi fish soup, Netholi soup, Nethili fish soup ready ஆயிடுச்சு. என்னோடய சேனலை ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். நெத்திலி மீன் சூப் எப்படி செஞ்சு வச்சுக்கலாம். அப்படியே என்னோட சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதை செஞ்சு சாப்பிடுறது அப்படியே பெப்பர் தூள் தூவியும் சாப்பிட்லாம். இதில் நல்லா தான் இருக்கும். அப்படியே குடிக்க வேண்டியதுதான். ஸ்பூன் போட்டு சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றாங்க சாப்பிட்லாம். ஆப்பத்துக்கு நல்லாயிருக்கும், இடியப்பத்துக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம புளி சேர்க்கல பார்த்தீங்களா, அதெல்லாம் டேஸ்ட் வந்து வேறு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோவில் பார்த்தா மட்டும் போதாது, வீட்டில் நம்ம செஞ்சு சாப்பிட்ணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் தெரியும். சொல்லும்போது.